கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு மகாராஜா மக்கள் சங்கம் நடத்தும் சிறப்பு துதி ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த வேளையில கூட வேதத்திலிருந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு ராஜாவோட பேரை சொல்லுங்கன்னு சொன்னா முதல்ல உங்களோட மனதில் வருகிற ஒரு பெயர் தாவீது ராஜா. அந்த தாவீது ராஜா 145வது சங்கீதம் முதலாவது வசனத்தில் சொல்லுகிறார், ராஜாவாகிய என் தேவனே, my God the king, ராஜாவாகிய என் தேவனே, உம்முடைய நாமத்தை உயர்த்தி எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்மை ஸ்தோத்திரிப்பேன் என்று சொல்றார். ஒரு பிஸியா இருக்க ஒரு ராஜா சொல்றாரு, எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்மை ஸ்தோத்திரிப்பேன் என்று. நாம் எப்படி அப்ப கர்த்தரை துதிக்க வேண்டும்? நம்மை கடந்த காலங்கள் முழுவதும் கர்த்தர் காத்து வந்திருக்கிறார். நமக்கு தேவையான நன்மைகள் யாவற்றையும் அவர் சந்தித்திருக்கிறார். நம்ம சொல்லலாமா, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடு கூட உம்மை துதிப்பேன் ஆண்டவரே என்று. என்னோடு கூட சேர்ந்து இருக்கிற இடங்களிலே உங்கள் கரங்களை தட்டி இந்த வேளையிலே ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்துவோமா? முன்காலமெல்லாம் உன்னை தம் கரமதில் ஏந்தி,
முன்காலமெல்லாம் உன்னை தம் கரமதில் ஏந்தி, வேண்டிய நன்மைகள் யாவும் உகந்தளித்தாரே, வேண்டிய நன்மைகள் யாவும் உகந்தளித்தாரே. துதிசை மனமே
நிதம் துதிசை
துதிசை, இம்மட்டும் நடத்தின உன் தேவனை என்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, என்றும் என்றும்
நன்றி மிகுந்த மனதோடே. எத்தனை சோதனை நமக்கு வந்த போதிலும் திராணிக்கு மேலாக நம்மை சோதிக்காத தேவன்.
இம்மட்டிலுமாய் ஒரு சேதமும் நம்மை அணுகாதபடி நம்மை காத்து வந்திருக்கிறாரே. அந்த தேவனை பாடி மகிமைப்படுத்துவோமா? சோதனை பலவாய் மேகம் போல் உன்னை சூழ்ந்தாலும், சோதனை பலவாய் மேகம் போல் உன்னை சூழ்ந்தாலும், சேதம் வராமல் முற்றிலும் காக்க வல்லோரை, சேதம் வராமல் முற்றிலும் காக்க வல்லோரை, துதிசை மனமே நிதம் துதிசை, துதிசை மட்டும் நடத்தின உன் தேவனை இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. சந்ததம் நம்மை நடத்துகிற சத்திய தேவன் நம்மோடு கூட சொந்தம் பாராட்டி தகப்பனாய், நண்பனாய், தோழனாய் நம்மோடு கூட இருக்கிறாரே. அந்த தேவனை இந்த வேளையில இணைந்து துதிப்போம். சந்ததம் உன்னை நடத்திடும் சத்திய தேவன், சந்ததம் உன்னை நடத்திடும் சத்திய தேவன், சொந்தம் பாராட்டி உன்னுடன் இருப்பதினாலே, சொந்தம் பாராட்டி உன்னுடன் இருப்பதினாலே, துதிசை மனமே நீதம் துதிசை, துதிசை மட்டும் நடத்தின உன் தேவனை இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. ஹல்லேலூயா. கர்த்தரை பாடுவதும் துதிப்பதும் எவ்வளோ ஒரு இன்பமானது. இப்படிப்பட்ட தெய்வத்தை கொண்டிருக்கிற நாம் எவ்வளோ ஒரு பாக்கியம் உள்ளவர்களாக இருக்கட்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 41வது அதிகாரத்திலே இப்படியாய் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார்.
பயப்படாதே யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, பயப்படாதே இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே என்று சொல்லுகிறார். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆமாம், இன்னைக்கு எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும், எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், கர்த்தர் நமக்கு தலைமுறை தலைமுறையாய் பாதுகாப்பாய், நம்முடைய தேவன் நமக்கு அடைக்கலமாய், பெலனாய், கோட்டையாய் இருக்கிறார். இரவும் பகலும் தூங்காமலும் உறங்காமலும் நம்மை காக்கிற தேவன், தலைமுறை தலைமுறையாய் நம்மை காக்கிற தேவன். அந்த திரியேக தேவனுடைய நாமத்தை இந்த வேளையில நாம் பாடி உயர்த்தி மகிமைப்படுத்துவோமா? யாவே நீர் என்றும் நம் தெய்வம்,
தலைமுறை தலைமுறையாய் யாவே நீர் எங்கள் தஞ்சம், தலைமுறை தலைமுறையாய் நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை, இஸ்ரவேலை காப்பவர் நீர் அல்லவோ. நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை, இஸ்ரவேலை காப்பவர் நீர் அல்லவோ.
மரண கட்டுகள், மரண பயத்தோடு நீங்க இருப்பீங்கன்னா இருக்கிற இடங்களில் கர்த்தரை நோக்கி பாருங்க. இந்த வேளையில உங்கள் கட்டுகளை உடைக்கிறதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். மரண பயம் நம்மில் மாறிடுமே, சத்ருவின் பயங்கள் எல்லாம் நீங்கிடுமே.
மரண பயம் நம்மில் மாறிடுமே, சத்ருவின் பயங்கள் எல்லாம் நீங்கிடுமே. மரணத்தை ஜெயித்தவர், சத்ருவை வென்றவர், சகலத்தையும் என்றும் ஆள்பவரே. மரணத்தை ஜெயித்தவர், சத்ருவை வென்றவர், சகலத்தையும் என்றும் ஆள்பவரே. யாவே நீர் என்றும் தெய்வம், தலைமுறை தலைமுறையா. யாவே நீர் எங்கள் தஞ்சம், தலைமுறை நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை, இஸ்ரவேலை காப்பவர் நீரல்லவோ. நீர் உறங்குவதில்லை, தூங்குவதில்லை, இஸ்ரவேலை காப்பவர் நீரல்லவோ. யாவே.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே.
ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்க கண்டேன். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என்னுடைய கண்கள் கண்டது என்று அன்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னாரே.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே.
யாரெல்லாம் இந்த வேளையில கர்த்தரை காண வாஞ்சையாய் இருக்கிறீர்களோ, உங்களுடைய கண்களை கர்த்தருக்கு நேராக இந்த வேளையில உயர்த்துவீர்களாக. உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற தேவனை இந்த வேளையில உங்களுடைய கண்களை காண. ஆதியும் அந்தமுமானவர் இவர், அல்பாவும் ஓமெகாவுமானவர் இவர்.
ஆதியும் அந்தமும் ஆனவர் இவர், அல்பாவும் ஓமெகாவும் ஆனவர் இவர். இருந்தவரும் இருப்பவரும்
சீக்கிரம் வரப்போகும்
ராஜா இவர். இருந்தவரும் இருப்பவரும் சீக்கிரம் வரப்போகும் ராஜா இவர்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். இருக்கிற இடங்களில் உங்கள் கரங்களை உயர்த்தி இந்த வேளையிலே கர்த்தராகிய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே,
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே.
பரிசுத்தர், பரிசுத்தரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் நம்முடைய கர்த்தராகிய தேவனுக்கே உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.